இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, Spotify-ல வந்து டாப் டென் மியூசிக் டைரக்டர்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மந்த்லி லிசனர்ஸ், ஒரு மாதத்தில் ஆவரேஜாக மக்கள் Spotify-ல எந்தெந்த மியூசிக் டைரக்டர் சாங்ஸை வந்து எந்த அளவுக்கு கேட்டு என்ஜாய் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த டாப் டென் லிஸ்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பத்தாவது இடத்துல எந்த மியூசிக் டைரக்டர் இருக்கார் அப்படின்னா leone james அப்படிங்கிற அந்த மியூசிக் டைரக்டர். leone james நான் சொல்லவே தேவையில்லை, வேற லெவலில் மியூசிக் பண்ணுற அந்த மியூசிக் டைரக்டர்ஸ் கண்டிப்பாக அப்கமிங்கில் நல்ல பேர் எடுத்துகிட்டு இருக்க அந்த மியூசிக் டைரக்டர். இந்த மாதம் மட்டும் அவங்கள எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னா ஆறு புள்ளி நாற்பத்தி நாலு மில்லியன் வியூஸ் வந்து போயிருக்கு. ஸோ இது பத்தாவது இடத்துல இருக்காரு. ஒன்பதாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா நம்ம hip hop tamizha, ஹிப்ஹாப் ஆதி, அதாவது ஏழு புள்ளி இருபத்தி நாலு மில்லியன் வியூஸை வாங்கியிருக்காரு மாசத்துல. எட்டாவது இடத்துல யார் அப்படின்னா நம்ம வித்யாசாகர். இப்போவும் அவருக்கான ரசிகர் பட்டாளம் அப்படியே தான் இருக்குது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஏழு புள்ளி அறுபத்தி நாலு மில்லியன் வியூஸை வாங்கியிருக்காரு. ஏழாவது இடத்துல எந்த மியூசிக் இருக்கார் அப்படின்னா நம்ம சந்தோஷ் நாராயணன் ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஒரு மில்லியன் வியூஸை வாங்கியிருக்கார். ஆறாவது இடத்துல என்ன மியூசிக் இருக்கார் அப்படின்னா நம்ம இசை ஞானி ilayaraja இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் ஆறாவது இடத்துல இருக்கார். இந்த மாதத்தில் மட்டும் ஒன்பது புள்ளி எண்பத்தி ஏழு மில்லியன் வியூஸை பார்த்துருக்காங்க நம்ம இசைஞானி ilayarajaவோட சாங்ஸை. ஐந்தாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா நம்ம ஜூனியர் மேஸ்ட்ரோ yuvan சங்கர் ராஜா அவர் தான் இருக்கிறார். இதுவரைக்கும் இந்த மாதத்தில் பன்னெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் வியூஸை வாங்கியிருக்காரு. நாலாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா நம்ம gv prakash அவர்கள். ஹீரோவாக நடித்தாலும் மியூசிக்கலையும் மனுஷன் கலகிறார் இல்லையா, அதுதான் விஷயமே. ஸோ மாதத்தில் பன்னெண்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு மில்லியன் வியூஸு பார்த்துருக்காங்க gv prakash சாங்ஸை. மூணாவது இடத்துல நம்ம ஹாரிஸ் மாம்ஸ் என்று அன்புடன் அழைக்கப்படுகிற ஹாரிஸ் ஜெயராஜ் பதிமூணு புள்ளி பதினோரு மில்லியன் வியூஸை வாங்கியிருக்காரு மாசத்துல. ரெண்டாவது இடத்துல நம்ம ராக் ஸ்டார் anirudh இருபது புள்ளி எழுபத்தி ஆறு மில்லியன் வியூஸை வாங்கியிருக்காருங்க. பாருங்க எந்த அளவுக்கு கலங்கியிருக்காருன்னு. ஆனாலும் கூட நம்பர் ஒன் நம்பர் ஒன் நம்ம இசை புயல் தான் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. ar rahman தான் முதல் இடத்துல இருக்காரு. நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் வியூஸு, anirudh ஐ விட ரெண்டு மடங்கு அதிகம் மனுஷன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சாதனையை பண்ணியிருக்காரு. இதில் எல்லாத்த விட மூக்கு மேலே விரல் வைக்கிற மாதிரியான ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? இது வரைக்கும் ஒரு படம் கூட அந்த மியூசிக் பண்ணி ரிலீஸ் ஆகலை. ஆனாலும் கூட பதிமூணாவது இடத்துல இருக்காரு அஞ்சு புள்ளி மில்லியன் வியூஸோட. ஸோ இந்த top ten Spotify top ten music directors இவங்களை பற்றின இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.